வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு சனிக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில்.
இப்போ வந்து ஆர்பிஐ வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ண மாட்டாங்க, it's not good idea சொன்னீங்க. இப்போ வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் கம்மி பண்ணிட்டாங்க. அதனால இந்த வர வாரம் what you think will happen? Worst case என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
Already
பெஸ்ட் கேஸ் சினாரியோ என்ன?
One week is a too long. But looks like Monday நீங்கள் மார்க்கெட் கரெக்ட் ஆகும். ஏன்னா New York and everything has corrected unless something happens on this weekend. அவர் கம்மி பண்ண பிறகு விழுந்தது and it will continue to bleed. Odd day there'll be a bounce and that bounce will get sold into. ஏன்னா ஃபண்டமெண்டலாக ஒன்றும் மாறல. இதனால ஆர்பிஐ கட் பண்ணதுனால என்ன ஆகும்னா, ஆல்ரெடி உங்களுக்கு இம்பேக்ட் தெரிஞ்சிருச்சு, கோல்டு ஏறிடுச்சு. அண்ட் இன்றைக்கி 7945, 7950 22 carat gold. நேற்று எம்சிஎக்ஸ்ல 85 கிராஸ் ஆகிடுச்சு கோல்டு கரண்ட் மந்த்து. அப்புறம் கரெக்டாச்சு 8499ங்கிறாங்க, 85. So 85 plus taxes. So அங்கே ஆல்மோஸ்ட் 9000 வந்துடுச்சு. That is ஒரு 300 ரூவா ஆட் பண்ணிங்கன்னா 8750, 88 அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு காயின் வாங்கணுன்னா கூட 9000 ரீச் ஆகிடுச்சு 24 கேரட்டு. 22 கேரட்டு 8400லேருந்து 8500 ரூவா ஆயிடுச்சு. So you are going to have ஒரு ரிங்குனா கூட 5% மேக்கிங் சார்ஜ்னா கூட 82க்கு 5% போட்டிங்கன்னா கூட 400 ரூவா ஆகி 8788 ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு படம் 85ங்கிறது வந்துருச்சு. இந்த 2025 எண்டு வரைக்கும் முன்னாடி பேசின அந்த டார்கெட்டு இப்போவே வந்துருச்சு. ஸோ இது it's all over bar the shouting, it has to just touch 85. ஏன்னா அமெரிக்கன் பேரோல்ஸ் டேட்டா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இருக்குது இன்னும் எம்ப்ளாய்மெண்ட்டில். அதனால் அடுத்த வாட்டியும் பாஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். But though it's away. So இதனால் ரூபாவும் ப்ரெஷரில் இருக்கும், ரூபாவும் விழும். இவங்க டாலர் விற்று அதை ஸ்ட்ரென்த் பண்ணாங்கன்னா உண்டு, இல்லாட்டா ரூபா கிடு கிடுன்னு மார்ச்சுக்குள்ளே 88 தாண்டிடும். இப்போ எண்ட் ஆஃப் இயர்க்குள்ளே 92 to 95 ஆகும். நம்ம 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் கன்சிடர் பண்ணியிருக்கோம், ஃபார்மா கன்சிடர் பண்ணியிருக்கோம், பண்ணிகிட்டே இருக்கோம். கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே வெரி குட்.
சரி, ஆனால் இதுவே நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் சொல்லும்போது நம்ம ஒன் இயர் இந்த நம்ம நிஃப்டி 50 வந்து பெல்வெதர் மாரி பார்க்கலாம், எக்கானமி வருது அப்படின்னு பார்க்கும்போது ஒன் இயர் ரிட்டர்ன் நம்ம நிஃப்டி 50 ஸ்டாக்ஸ் பார்க்கும்போது இன்னும் முக்கால்வாசிலாம் இன்னும் பயங்கர பாசிட்டிவ்ல தான் இருக்குது ரிட்டர்ன்ஸ்லாம் பார்க்கும்போது. நம்ம எம்என்எம்லாம் ஒன் இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 85, ஸோ ட்ரெண்ட்லாம் 51. ஸோ இதுமாரி சூழ்நிலையில் நம்ம இன்னும் கரெக்ஷனுக்கே இன்னும் வரல அப்படின்னா.
சில ஸ்டாக்ஸ் கரெக்டாக இல்லை, நிறைய ஸ்டாக்ஸ் கரெக்ட் ஆகிடுச்சு. At this correction will continue.
But நம்ம இந்த டிஃபன் காஃபி ரேஞ்ச்லேருந்து நம்ம இப்போ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும் கொஞ்சம் வைடராக.
அடுத்த லெவல் வந்துருச்சுன்னா இப்போ 22,500 ஒரு வாட்டி டச் பண்ணிட்டு நினைக்கிறேன். The exact level is 26,200 minus 5,100, about 21,200. You can start to think of that. Market இன்னும் 2000 பாயிண்ட் கரெக்டாக ஆச்சுன்னா you can definitely look at it.
அது வந்து அஃப்கோர்ஸ் நம்ம ஏர்னிங்ஸும் அப்படியே கம்மியாக இருந்ததுன்னா, ஏர்னிங்ஸும் கம்மியாகிடுச்சுன்னா நிஃப்டி 50 overall earnings நான் சொல்கிறேன், சோ கால் நிஃப்டி பி
What ஏர்னிங்ஸ் வந்து 5% 10% ஏறுமே தவிர குறையாது, ஃப்ளாட்டாக இருக்கும். சரி, ஸோ அதனால தான் நான் சொன்னேன், ஃப்ளாட்டாக இருக்கிற நிஃப்டியில் 21,500 is a good rate to be in. That is 20% correction from the top. அங்கேருந்து தான் you can think about lunch. அன்றைக்கி மூடு எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது, எக்கனாமிக் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது. இதே மாதிரி இருந்தால் will still be in only in tiffin coffee, because FIIs are selling and at one point what will happen is டிஐஎஸும் பயப்படுவாங்க. அந்த பாயிண்ட் வந்து தாண்டணும் நம்ம.
ஓகே, இன்னும் பேனிக் வரல.
ஸோ டிஐஎஸ் பயப்படுறான்னா இப்போ தான் சிப்பு நிற்கிறாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் இருந்திருக்கு. சிப்பு நிற்கணும், people should withdraw money from mutual fund, withdrawal ஏறணும். அது இப்போ பண்ணால் 21 குயிக்காக வந்துடும். பட் 21இல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா 19க்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எப்போ இது நடக்கிறதுங்கிறத பொறுத்து இருக்குது.
கரெக்ட். ஆனால் இப்போ வந்து ஆர்பிஐ ரேட் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ணதுல எஃப்டி ரேட்ஸ்லாம் இன்னும் கம்மியாகும் அப்படின்னு பார்க்கும்போது சிப்பு விட்ராலும் சான்சஸ் இன்னும் லோவராக இருக்காதா?
இல்லை இல்லை இல்லை,
ஏன்னா இப்போ சிப்பு நான் விட்ரா பண்ணி நான் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுவேன்?
பஸ் ஒன்ஸ் மார்க்கெட் இப்போ 5 மாதமாக கண்டினியூஸாக negative return, it's closing lower and lower. So anybody who put money from August, September, whatever SIP is there, it's negative. நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஒன் இயர் ரிட்டர்னே நெகட்டிவ் ஆயிடுச்சு. நீங்கள் நிஃப்டி மட்டும் பார்க்குறீங்க, ஸ்மால் கேப் மிட் கேப் இருக்குது, அங்கே தான் நிறைய பணம் போயிருக்கு. அந்த small cap mid cap exchange அடி வாங்கணும். அது 20% ஒரு வாட்டி டச் பண்ணிடுச்சு. மெயின் நிஃப்டி 22, 25 வருது, அது 40லேருந்து 50% வரைக்கும் இறங்கும். And it can stay there for some time, because ஒரு வாட்டி கை சுட்டுன்ட்டா மக்கள் வரமாட்டாங்க. As far as FIIs are concerned, இப்போ 87இல் விற்றுட்டு 97இல் வரலாம்ல. So he will get the rupee ₹10 cheaper. இன்றைக்கே இப்போ ஒன்றும் பெருசாக க்ரோத் இல்லை இந்தியாவில். ஸோ இன்றைக்கி விற்று நாளைக்கு வாங்க மாட்டான். இன்றைக்கி விற்று 10 ரூபாய் இறங்கின அப்புறம் தான் வாங்குவான். எப்போ டாலர் இனிமேல் ஸ்ட்ரென்தன் ஆகாது, ரூபா வந்து ஃபேர் வேல்யூவில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சாதான். According to them fair value is nearer to 95 today. ரொம்ப ட்ரமாட்டிக்காக அவங்க வருவாங்கன்னா டவுட்டு.
சரி, ரெண்டாவது கேள்வி வந்து நாங்கள் என்ன கேட்கப்பட்டிருந்தோம், ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக வந்து இப்போ இந்த இண்டஸ்இன் பேங்க் ஒரு மாதம் முன்னாடி பார்க்கும்போது ஒரு ரொம்ப டிஸ்கவுண்டடாக இருந்தது. இப்போ முதுவாக வந்து ஃபேர் வேல்யூ தாண்டி முன்னாடி எங்கேயோ போயின்னு இருக்கு.
ஃபேர் வேல்யூலாம் தாண்டலை இன்னும்.
இந்த பர்சன்டேஜ், ஏன்னா புக் வேல்யூன்னு பார்க்கும்போது
இல்லை, whenever price to book crosses 1.75, we'll worry about it.
So only for IndusInd Bank இந்த கேஜ். ஏன்னா நம்ம சவுத் இந்தியன் பேங்க்கு அந்த பாக்கி சின்ன சின்ன பேங்க், ஆமாம், அதுவும் வந்து 1.75 அப்படின்னு
எல்லாம் லெஸ் தென் ஒன் இருக்க சொல்ல அப்படியே தான். See, these are small banks, so we will never sell them.
ம் ம்
You buy 0.6. When it goes above 1.2 நிறுத்திடுங்க. So you would have doubled your money.
ம். அப்புறம் அடுத்த கேள்வி வந்து நம்ம டாக்டர் ரெட்டி நாட்கோ பற்றி. அது வந்து இன்னும் டாலர் ப்ரைஸிங் இதில் வந்து அவங்க ப்ராஃபிட் ஏற வேண்டியதானே?
இனிமேல் ஏறதான்.
ஆமாம், ஏன் மார்க்கெட் வந்து இன்னும் ரியாக்ட் ஆக மாட்டேங்குது?
Market need not be very smart. Market can be foolish longer than we can remain sound.
இல்லை, இந்த ட்ரேட் வார்னால அது ஏதாவது பிரச்சனை இருக்குது.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. மருந்து வேணும்.
ஸோ ஈவன் இன் வார் மருந்து, medicine, no restrictions.
No restrictions.
இவங்க எல்லாமே பயப்படுறது 2026இல் இவங்களோட ரெவல்மிண்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் போகும், அதுக்கு பதிலாக என்ன வருங்கிற வரி தான். இப்போ டாக்டர் ரெட்டி, நாட்கோலாம் வந்து they are making oncological drugs, அதனால் cancer drugs. So they are spending a lot of money on research. ஒரு ப்ராடக்ட் போயிடுச்சுங்கிறதுக்கெலாம் நீங்கள் கவலைப்படாமல் there are multiple products. ஒரு ப்ராடக்ட் போயிடுச்சா இன்னொரு ப்ராடக்ட் வரும். அப்படியே ரெவன்யூ டிப் ஆனாலும் ஒரு வருஷம் 2 வருஷம் தான் டிப் ஆகும். இப்போ வந்து இது வந்து Cipla has almost come to value because it gave blockbuster results. Cipla கொஞ்சம் கரெக்டாக ஆச்சுன்னா you can consider. So this is all because you have to be playing where majority income is in dollar. இப்போ ஹீரோ மோட்டார்ஸை கன்சிடர் பண்ணுங்கன்னு நம்ம பேசணும். ஒரு லோ வரைக்கும் இறங்கி லோலேன்னு ஒரு பவுன்ஸ் ஆச்சு. Results were slightly better than expected. ஒரு லோவில் வந்தது, அவனும் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் 100 ருபீஸ் டிவிடெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 10% வந்துடுச்சு பவுன்ஸ்லேருந்து. ஸோ 1.5 இயர்ஸ் ரிட்டர்னும் ஆல்ரெடி நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க. So you buy defensive positions like that. எது அடி வாங்கி if you know the business. இப்போ ஹார்லி டேவிட்சனுக்கும் டியூட்டி ஃப்ரீயாக நீங்கள் இம்போர்ட் பண்ணலாம், இவன் தான் ஏஜென்ட். ஸோ அவன் வந்து அந்த ஹை எண்ட் பைக்கும் ஹார்லி டேவிட்சன் வாங்கி வந்தான் விற்பான் ஒன்று ரெண்டுன்னு. ஸோ ஹீரோ வந்து என்ன பண்ணிட்டான்னா ஏத்தர்லேயும் 45% ஸ்டேக் வச்சுருக்கான். ஸோ ஏத்தர்னாலும் அவன் he has got a toe hold. அவனால் ரிசர்ச் பண்ணி தனியாக பைக்கெல்லாம் பண்ண முடியாது. ஏத்தர் பைக்கையும் வச்சுருக்கிறான். அவன் 100 cc வச்சுருக்கான், 125 cc வச்சுருக்கான். யாராவது டீலு பார்ட்னர்னா இப்போ ஹார்லி டேவிட்சன் அவன் பார்ட்னர். ஹோண்டா தான் second largest, neck to neck வந்துட்டுருக்கு. ஸோ இதை வந்து that's why it's was in a position where you could have considered Hero. So அது மாதிரி தான் நம்ம இந்த சமயத்தில் எடுக்கணும். ஐஷர் மோட்டார்ஸ் மாதிரி it is not, but அதுதான் வந்து விற்கிறது. And he has got the correct product in Harley Davidson. Enfield is poor man's Harley Davidson. So when India makes economic progress and Harley Davidson அவன் he will use it. Bajaj Triumph இருக்குது. பஜாஜோட 50% turnover is coming from exports. But Bajaj ரொம்ப highly over valued. Therefore we look at Hero.
Okay, Ola வந்து நான் சொல்லியிருக்கிறப்போ அந்த பாவேஷ் வந்து அட்லீஸ்ட் 50,000 வெஹிக்கிள்ஸ் ஒரு மாதம் விற்றா தான் அவரால் ப்ராஃபிட்டபிலிட்டி.
அவன் ப்ராஃபிட்டபிளே ஆகமாட்டான்னு நான் ரொம்ப சொல்லிட்டேன். இப்போ ரெவன்யூ கவுந்தது, லாஸும் எக்ஸ்பேண்ட் ஆச்சு. இதை வந்து நீங்கள் 1 ருபீஸ் ஸ்டாக்காக தான் பார்க்கணும்.
ஏன்?
ஏன்னா அதில் ஒன்றுமே கிடையாது. He is not a manufacturing specialist. கோடு எழுதுறது வேறு, மேனுஃபேக்சரிங் பண்ணுறது வேறு. கோடே வந்து ஓரளவுக்கு தான் போக முடியும். ஜொமேட்டோ வந்து 100 ஒன் வேல்யூ ருபீஸ் தான் இருக்குது. Because whatever he said for everybody will order food. But food ordering வந்து ஒரு இடத்துல நின்று போயிடுச்சு. It is plateaued, it's not going up further. So he is making more losses in Blinkit. அவன் QIP போட்டு ஒரு 10,000 கோடி வாங்கி வச்சிருந்தாலும் அவன் competition is Amazon, Reliance, Tata. They have lot of money. அவன் இறக்கிகிட்டே இருப்பான். So it is does not look good for Zomato. அதனால தான் இப்போ டைவர்ஸ் ரேட் ஆக்டை eternal.comனு பேரை மாற்றிருக்கேன். ஸோ இது மாதிரி எதாவது பண்ணிகிட்டே இருப்பான்.
அடுத்தது வந்து இந்த இவி இதெல்லாம் பேசும்போது இந்த டாடா மோட்டர்ஸு அவங்களும் வந்து எங்கேயும் போக மாட்டேங்குது. ஸோ அதோட அவுட்லுக்கும் இதுமாரி தான் டல்லாக இருக்குமா இந்த வர வருஷம்?
அது அப்படி தான். இது எல்லாமே டல்லாக தான் இருக்கும். இதில் டவுட்டே வேண்டாம். எல்லா ப்ராடக்ட்டும் டல்லாக இருக்கும்.
ஸோ அப்படின்னு பார்க்கும்போது ரிகவரி மார்க்கெட்டில் இங்கே தான் இருக்கும் அப்படின்னா, ஏன்னா ரூரல் ரிகவரி வந்து ஸ்லோ டவுன் இருக்குது. அங்கேயும் அடுத்து ரூரல் ரிகவரி மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி.
ஃபண்டமெண்டலாக மார்க்கெட் ரிக்கவர் ஆகிறதுக்கு சயின்ஸ் வேணும். இன்னும் அது பாட்டம் ஆஃப் the bit வரணும். இன்னும் பாட்டம் ஆஃப் the bit வரல.
நீங்கள் இதுதான் சொல்லுவீங்க பாட்டம் ஆஃப் the bit. ஏன்னா இப்போ ஒரு ரிப்போர்ட்டாக நாங்கள் படித்தோம், இதுமாரி பெங்களூர் என்ற ஊர்லேயே வந்து இவ்வளோ ஐடி ஆளுங்க இருக்காங்க, அவ்வளோ சம்பளம் வாங்கலாம் வந்து அங்கேயே வந்து இப்போ ஒரு 40 ஃபுட் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்த பப்ஸ் எல்லாம் மூடிட்டாங்களாம். ஏன்னா ஃபுட்ஃபால் கம்மியாகிட்டு விலை ஏறுதுன்னு.
பஸ் நான் திரும்பி நான் என்ன சொல்கிறேன்னா, இன்ஃபோசிஸில் மைசூரில் நடந்தது.
ம்
எனக்கு தெரிஞ்சு 2 கம்பெனி இழுத்து மூட்டாங்க.
ம்
அண்டு பல கம்பெனிகள் வந்து ஆட்களை வெள்ள விடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மீடியா கம்பெனிஸில் போத் என்டர்டெயின்மெண்ட் அண்ட் நியூஸ் சேர்த்து எனக்கு தெரிஞ்சு அக்டோபர்லேருந்து 600 பேர் வேலையை லே ஆஃப் பண்ணியிருக்காங்க.
ம்
So there is no activity in the market at all.
சரி, அப்புறம் நாங்கள் பர்சனல் ஃபைனான்ஸாக எப்படி யோசிக்குது? இப்போ நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கிறேன். மார்க்கெட் இப்போ வந்து வேலை இருக்குதே கொஞ்சம் டவுட்டாக இருக்கும்போது நான் இப்போ இன்வெஸ்டே பண்ணாமல் இருந்திருக்கேன். இந்தமாரி சூழ்நிலை இருக்கும்போது
அது உனக்கு நிறைய கன்சிடர் பண்ணுறதுக்கு இருக்குது.
ஸோ நான் கோல்ட்லேயே ஒட்டுக்குது பெட்டரா?
கோல்டு உருட்டலாம், South Indian Bank, Karnataka Bank உருட்டலாம், இது உருட்டலாம், இது ஐடிசி, நாட்கோ, டாக்டர் ரெட்டி, இவ்வளோ உருட்டுறதுக்கு இருக்குது.
ம் ம் அப்புறம் இப்போ நம்ம 6 months வந்து எமர்ஜென்சி ஃபண்டாக சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ இருக்க மார்க்கெட் சூழ்நிலையில், ஜாப் மார்க்கெட் சூழ்நிலையில் இப்போ 6 months இல்லாமல் 1 இயராக இப்போ கன்சிடர் பண்ணுவோம்.
இல்லை இல்லை, கோல்டை தூக்கி உள்ளே வச்சிட்டிங்கன்னா கோல்டை ப்ளெஜ் பண்ணி எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுக்கலாம்.
ஸோ வேலை போனாலும்
மெயின்டைன் பண்ணுறதுக்கு ப்ராப்ளம் இல்லை. பேங்க்கில் வச்சிங்கன்னா ஏறாது ரொம்ப. இதில் வச்சிங்கன்னா கிடுகிடுன்னு ஏறிண்டும் இருக்கும்.
பேஜ் இண்டஸ்ட்ரீஸ் அதாவது 44,000 போய் நின்று இருக்கு.
ஆமாம், பட் அது small cap stock with number of shares is small. நீங்கள் வேல்யூவாக பார்க்குறீங்க.
ஆ ஆ
Number of shares outstanding is very small. அது வந்து ஒரேடியாக கரெக்டாக இருக்குது. கரெக்டாகி இப்போ ப்ரமோட்டரே 1.66 lakh shares விற்றுருக்கான்.
ஆமாம்,
இப்படி so good why promoter விற்கிறான்.
கரெக்ட்.
இதை தான் நான் சொல்கிறேன், கேர்ஃபுல்லாக இருங்க.
இதான் அவரை சொல்கிறது. திருப்பி திருப்பி நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். நம்ம வெறும் ஸ்டாக் ப்ரைஸை பார்த்துட்டு ஒரு கிராஃபை பார்த்துட்டு ஏதோ மயங்கிடுறோம். ஆனால் நீங்கள் பொறுமையாக கதையை ஃபுல்லாக புரிஞ்சுண்டு தோலை உரித்து பழத்தை சாப்பிட்டா தான் உங்களுக்கு ஜீரணம் ஆகும். இதுமாரி அரை குறையாக பார்த்து ஏதாவது கடிச்சிட்டிங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் பார்த்துருங்க.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மிக்க நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, உங்களை பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். பைசா போல்தாயின்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த கண்டென்ட் மாதிரியே தான் நாங்கள் அதில் கொடுக்குறோம். உங்களுக்கு ஹிந்தி மட்டும் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் அடிக்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.